திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஹோட்டல் சங்கம் சார்பில் வாணியம்பாடியில் உள்ள டீக்கடைகளில் ஒரு டீன் விலை பதினைந்து ரூபாய் என உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் பாமர மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்து வாணியம்பாடி அடுத்த காதர்பேட்டை பகுதியில் உள்ள டீக்கடைகளை முற்றுகையிட்டு வாணியம்பாடி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து டோக்கன் கொடுக்குறாங்க.
பார்சல் நாற்பது ரூபாமா.
பார்சல் நாற்பது ரூபாய். டீ சிங்கிள் டீ இங்க குடிச்சா வந்து பதினஞ்சு ரூபாய்.
இங்க மட்டும் இல்ல, ஒரு சில இவங்க கடைகள்ல மட்டும் தான்.
ஆ அதாவது இல்ல இல்ல பதினஞ்சு ரூபான்றது வந்து பால் விலை தமிழ்நாட்டுல பால் விலை ஏறிடுச்சா, சக்கரை விலை ஏறிடுச்சா, டீ விலை ஏறிடுச்சா? காரணம் என்ன? நாங்க இந்த கடைக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து வரல. நாங்க வாணியம்பாடியில பொதுவா தான் சொல்றோம். பொதுவான கடைக்கு, நான் இந்த கடைக்கு மட்டும் சொல்லல, எல்லா கடைக்கும் சேர்த்து தான் நான் சொல்றேன்.
இங்க பாரு, இது வச்சு இது பாருங்க கப்பு.
பதினஞ்சு ரூபாய் பதினஞ்சு ரூபாய் கடைன்னா இல்ல இப்ப பாருங்க, காத்தால வந்து நாங்க சொல்லிட்டு போனோம்.
இது என்ன கப்பு யூஸ் பண்றாங்க?
ஏங்க, தமிழக அரசு பால் விலை ஏற்றவில்லை, சர்க்கரை விலை ஏற்றவில்லை, டீ விலை ஏற்றவில்லை. காரணம் என்ன? பதினைந்து ரூபாய் ஏற்றதற்கு காரணம் என்ன? இவருடைய சொல்லுகின்ற காரணம் என்ன என்று சொன்னால், ஹோட்டல் சங்க சங்கங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் விலை ஏற்றிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். சங்கங்கள் அவர்களுக்கு விலை ஏற்றிவிட்டால் பொதுமக்களிடம் நீங்கள் கேட்டீங்களா? நீங்கள் காரணம் கேட்டீங்களா? காரணம் ஒன்றும் கேட்கவில்லை. இவர்கள் இவர்கள் சங்கத்தில் வந்து பதினைந்து ரூபாய் ஏற்றிவிட்டால் யார் பொறுப்பு?
ஐயா
பாட்டாளி வர்க்கம், உழைக்கின்ற வர்க்கம், பாட்டாளி மக்கள் வந்து வேலை செய்கின்ற வர்க்கம், கூலி கூலி தொழிலாளிகள், மேஸ்திரிகள், உழைப்பவர்கள். ஆனால் டீ போடுகின்ற மாஸ்டருக்கு நீங்கள் வந்து நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நீங்க ஏற்றி கொடுத்துருக்கீங்களா? இல்லை. இல்ல இல்ல பதினைந்து ரூபாய் ஏற்றதற்கு காரணம் இந்த பாருங்க, இந்த கப்பு வந்து நூறு கப்பு இருபத்தஞ்சு ரூபாய் கடையில. ஆனால் அரசாங்கம் விதிக்கின்ற என்ன சொல்றாங்கன்னா, பயோடெக் கப்பு ஒரு கப்பு ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா. அந்த கப்பு தான் டீ குடிக்கணும். ஏழுநூறு ரூபாய் த்ரீ ரோஸ் டீயில தான் போட வேண்டும் என்று சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுது, சங்கம் சொல்லுது, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சொல்றாங்க. ஆனால் இவர்கள் எழுநூறு ரூபாய் டீயலை பயன்படுத்துகிறார்களா? பயோடெக் கப்பு பயன்படுத்துகிறார்களா? ஆனால் இல்லை. இது இது இல்ல இல்ல இந்த கப்பு வந்து சொந்த செலவில் சூனியம் வைப்பது போல் பிளாஸ்டிக், தமிழக அரசு பிளாஸ்டிக் ஒழிப்பு என்ற அந்த பிரசாரத்தை கொண்டு இருக்கிறது.
உட்காரத்துக்கு இடம் இருக்குதா பாருங்க.
ஆனால் இதில் பயங்கர விஷத்தன்மை உள்ளது.
மிளகு மிளகு
இதற்கு நான் வந்து பொறுப்பேற்கிறேன். ஆனால் அந்த சூட்டிற்கு அந்த மிளகு கலந்து குடித்தால் கண்டிப்பாக புற்றுநோய் வரும் அபாயம் உள்ளது. எல்லா ஹோட்டல்களும் உடனே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அவர்கள் வந்து தீர ஆய்வு செய்ய வேண்டும்.
ஏத்துனாங்கன்னா ஒரு ரூபாய் ஏத்துவாங்க, ரெண்டு ரூபாய் தான் ஏத்துவாங்க. ஆனா ஐம்பது பர்சன்ட் ஏத்துனது இதுதான் முதல் முறை. இப்போ எல்லாமே டீ குடிக்கிறது வந்து பாட்டாளி வர்க்கம் தான் டீ குடிக்குது. அவன் கஷ்டப்பட்டு ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு வந்து ஒரு டீ குடிக்கிறான். சாப்பாடே இல்லைனாலும் டீ சாப்பிட்டு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்னு வரான். ஆனா இது வந்து ஐம்பது பர்சன்ட் இந்த வியாபாரிகள் சங்கம் ஏத்தந்து மிகவும் கொடுமையானது. இதை மறுபலனை மறுபரிசீலனை செய்து ஒரு ரூபாய் ஏத்துட்டோம், ரெண்டு ரூபாய் ஏத்துட்டோம், அதை பத்தி நாங்க குறை பண்ணல. ஆனா ஐம்பது பர்சன்ட் ஏத்துந்து இது மக்களை கடுமையாக பாதிக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று விழிப்புணர்வு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.